பாருங்கள், இதுதான் வந்து நெருஞ்சி செடி, நெருஞ்சி முள் செடி. இது சிறு நெருஞ்சி. இதுலேயும் பெரிய நெருஞ்சி செடி இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன் நான். இங்கே பாருங்கள், இதுதான் முள் பாருங்கள் எப்படி இருக்குது. முள் வந்து பிக்க பாருங்கள், பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அங்கே பிக்க முடியல பாருங்கள், இங்கே காட்டுறேன் பாருங்கள். ஒரே இந்த செடியிலேயே எவ்வளோ முள் இருந்துச்சு பாருங்கள். இந்த செடியுடைய பூக்கள் பாருங்கள், நெருஞ்சி பூக்கள். இது மஞ்சள் கலரில் சின்ன சின்னதாக இருக்குது. இதுதான் பூ. இந்த இலைகளை வந்து நல்லா சுத்தப்படுத்தி கழுவி நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா பாருங்கள், தண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த தண்ணியோடு வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், 4-5 பல் தட்டி போட்டு புழுங்கலரிசி வறுத்து உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை போட்டு கஞ்சி காய்ச்சலாம். வயிற்றுல இருக்க கல்லெல்லாம் கரைஞ்சி வந்துடும். கல் இல்லாதவங்க சாப்பிட்டிங்கன்னா வந்து கல் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இது பாருங்கள், வாரத்தில் ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா இருந்தது கஞ்சி. ஒரு துவர்ப்பு எதுவுமே இல்லை, மாமூல் கஞ்சி மாதிரி இருக்குது நல்லா.